அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பூர நட்சத்திரம் காலை ஒன்பதரை மணி அளவு வரை, அதன் பிறகு உத்திர நட்சத்திரம். சுபம் நாம யோகம், சதுஷ்பாத நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்று மகாலய அமாவாசை. பனிரெண்டு மாத அமாவாசைகளில் மிக விசேஷமான பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கக்கூடிய அமாவாசை இன்றைக்கு மகாலய அமாவாசை. மகாலயம் என்று சொல்லக்கூடியது ஒரு பட்சம். மகாலய அமாவாசைக்கு முன்னதாக கடந்த பௌர்ணமியிலிருந்து தொடங்கி அந்த பிரதமையிலிருந்து பதினைந்து நாட்கள் இன்றோடு பூர்த்தியாகும். நாளைக்கு ஒரு நாள் பிரதமை திதியோடு சேர்த்து மொத்தம் பதினாறு நாட்கள் பித்திரு கர்மாக்கள் செய்யப்பட வேண்டிய, முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய காலம். இதில் பதினாறு நாட்களும் வழிபடக்கூடியவர்கள் உண்டு. பதினாறு நாட்களும் சிரார்த்தம், இரண்ய சிரார்த்தம், தர்ப்பணம் கொடுக்கறது, அப்படிப்பட்ட விஷயங்களை கடைபிடிக்கக்கூடியவர்கள் உண்டு. அதில் முக்கியமான நாட்கள் பதினாறு நாளும் முடியாது, அலுவலகம் வேலை காரணமாக முடியாதுன்னு சொல்லி முக்கியமான நாட்களாக நம்ம கடந்த சில நாட்களில் பார்த்து கொண்டு வந்த மகாபரணி, மத்தியாஷ்டமி, அவிதவா நவமி, சஸ்திரஹத மகாலயம், சந்நியஸ்த மகாலயம், கஜச்சாயா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வழிபாடு செய்தவர்கள் உண்டு. அந்த ரெண்டுமே செய்ய முடியாதவர்கள் கூட மகாலய அமாவாசை அன்றைக்கு கட்டாயம் வந்து முன்னோர் வழிபாடு செய்வார்கள். எவர் ஒருவருக்கு தந்தை இல்லையோ கட்டாயம் அவர் வந்து அமாவாசை வழிபாடு செய்யணும். அதில் ஒரு சில பேர் வந்து எல்லா அமாவாசையும் எங்களால் முடியல, வாய்ப்பு வசதி இல்லை, அதனால் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை வழிபாடு செய்கிறோன்னு வச்சுருப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஆடி தையில் கூட முடியாது, ஆனால் மகாலய அமாவாசை கட்டாயமாக வழிபாட்டு நாளாக கொண்டிருப்பாங்க. அந்த அளவிற்கு இது விசேஷமானது. இந்த மகாலயம்னு சொல்லும்போது மறந்தவருக்கு மாலயம்னு சொல்லுவாங்க. தாய் தந்தை இந்த கணக்கில் வராது. தாய் தந்தை இறந்த திதியில் அவர்களுக்கு திதி கொடுக்கணும், சிரார்த்தம் செய்யணும். மாதந்தோறும் அமாவாசை நாள், இன்னமும் சொல்லப்போனால் தொண்ணூத்தாறு நாட்கள் ஒரு ஆண்டில் வந்து அவர்களுக்காக தர்ப்பணம் விடணும். இதை தாண்டி உறவினர்களில் குருவாக இருந்தவர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், பழகியவர்கள், ஊர்க்காரர்கள்னு சொல்லி மற்றவர்களுக்கெல்லாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மகாலய அமாவாசை இருக்குது, காருணிக பித்திருவர்க்கம்னு சொல்லி. அதனால் இந்த நாள் வந்து மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது.
இந்த மகாலய அமாவாசை காலத்தில் தர்ப்பணம் கொடுக்கும்போது, தர்மம் செய்யும்போது, தானங்கள் கொடுக்கும்போது அந்த குலத்தில் இறந்த முன்னோர்களுக்கு அது பிரீத்தியாக இருக்கும். அவர்களுக்கு அவர்கள் இப்போது ஸ்வர்க்கத்தில் இருந்தாலோ அந்த இடத்துல கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஒரு சில பேர் துர்லபமாக எங்கோ ஒரு ஒவ்வொரு ஒரு இரண்டு பேர் வந்து நரகவாசத்தில் இருந்தாலும் கூட அதிலிருந்து விமோச்சனம் கிடைக்கும். இன்னமும் சில பேர் துர்லபமாக பிரேதமாகவே இருந்து எந்த ஒரு கதிக்கும் போக முடியாமல் அந்த ஆத்மா அல்லாடி கொண்டிருந்து அலைந்து கொண்டிருந்து அவர்களுக்கும் நல்ல கதி கிடைக்கும். அதனால் இது வந்து இறந்த முன்னோர்களுக்காக செய்யக்கூடியது. ரெண்டாவது, அப்படி அவர்களுக்கு செய்யும்போது செய்ய செய்கிறார்களே அவருடைய குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும், அந்த வம்சமே விருத்தியாகும், அந்த வம்சத்தில் எல்லா வளங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இதில் இருக்குது. இதை தாண்டி தர்மம் தானம் கொடுக்கும்போது பிறருக்கும் கூட பயன்படக்கூடியதாக பிரயோஜனப்படக்கூடியதாக இருக்குது. இப்படி மூன்று விதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இந்த அமாவா மகாலய அமாவாசை இருக்குது. இதில் வந்து என்ன பண்ணணும்னா பெரும்பாலானவர் செய்யக்கூடியது தான், கடைபிடிக்கக்கூடியது தான். இன்று காலை நேரத்தில் சிரஸ்நானம், தலைக்கு தான் குளிக்கணும். அப்படி குளிக்கும்போதும் வெறும் தலைக்கு தான் குளிக்கணும். அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் இட்டுக்கொள்வதோ ஷாம்புலாம் போட்டுக்கொள்வதோ அதை செய்யக்கூடாது. புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்கிறது ரொம்ப விசேஷம். அல்லது வீட்லேயும் கூட செய்யலாம். தலைக்கு ஸ்நானம் பண்ணணும். அதன் பிறகு வந்து முதல்ல பித்திரு வழிபாடு தான். ஏன்னா பொதுவாக என்ன பண்ணுவோன்னா பெரும்பாலானவர்கள் குளித்த உடனே நேராக போய் நெத்திக்கு இட்டுக்கிறது, அவங்க பழக்கப்படி அதை வந்து கடைபிடித்துட்டு இருப்போம். பூஜை அறையில் போய் விளக்கேற்றுறது, சுவாமி வழிபாடு செய்கிறதுன்ட்டு. ஆனால் இந்த அமாவாசையில் அந்த ஒரு விஷயம் மட்டும் மாறும். முதல்ல குளிச்சுட்டு வந்து அப்படியே உட்காந்து பித்திருக்களுக்கான காரியங்கள்லாம் சிரார்த்தமோ ரிண சிரார்த்தமோ தர்ப்பணமோ கொடுத்துட்டு அதன் பிறகு தான் வந்து நெற்றிக்கு இட்டுக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது வரும். இதை கடைபிடிக்கணும். வெளியில் சாப்பிடக்கூடாது. இந்த நாளில் இந்த இதற்காக மடியாக சமைத்து காக்கைக்கு வைத்து அதன் பிறகு வீட்டில் சாப்பிட்றதோடு சரி. நைட்டில் பலகாரம் எடுத்துக்கலாம். பலகாரம் கூட பெரியவங்க வந்து நகைச்சுவாக சொல்லுவாங்க, பலகாரம்னா பழம்னா பத்திரம் பழம் தோயம்னு சொல்ல அந்த பழம்னு வரும். பழம்னா பழ பழங்கள் சாப்பிட்றது அப்படின்றது அர்த்தம். ஆனால் இந்த காலத்தில் நம்ம வந்து பலகாரம்னு சொன்னால் அது வந்து டிஃபன் சாப்பிட்றது, சிற்றுண்டி சாப்பிட்றது அப்படின்னு கொண்டு வந்துட்டோம். இருந்தாலும் பரவாயில்லை, மதியம் ஒருவேளை போஜனம் அன்னம் சாப்பிடலாம், இரவு வந்து சிற்றுண்டியாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான். வேறு சாப்பிடக்கூடாது, வெளியில் சாப்பிடக்கூடாது. இதை கடைபிடிக்கணும். இந்த நாளில் வேறு பகலில் உறங்குறது, அப்படி உறங்கினால் கூட ஒரு டவல் போட்டு படுத்துக்கலாம். பாய் தலகாணி பயன்படுத்தக்கூடாது. பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். தேவையில்லாத விஷயங்களை பே பேசக்கூடாது, தேவையில்லாத இடங்கள்லாம் போகக்கூடாது. அந்த பித்திருக்களை முழுமையாக வழிபடணுன்றது. இந்த பித்திரு வழிபாட்டை செய்து முடித்த பிறகு பசுமாட்டிற்கு ஆகாரம், காக்கைக்கு அன்னம் வைக்கிறது, அதுபோல் வந்து தான தர்மங்கள் செய்கிறது, அன்னதானம்லாம் செய்கிறது, நிறைய தானங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் இந்த நாளில் செய்யணும். இதை செய்யும்போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்திரு தோஷங்களும் போகும் அப்படின்றது ஐதீகம். இது வந்து இன்றைய மகாலய அமாவாசை சம்பந்தமாக. இந்த மகாலய அமாவாசை மகாலய பட்சம் முழுவதுமே இந்த பித்திரு வழிபாடு சம்பந்தமாக நிறைய பேருக்கு நிறைய கேள்வி சந்தேகங்கள்லாம் இருந்தது. அதற்கான நிவர்த்திகள்லாம் கூட நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதை அதையெல்லாம் பார்த்து கடைபிடித்து பித்திருக்களுடைய ஆசையை வந்து பரிபூர்ணமாக பெறக்கூடியதாக இந்த நாள் இருக்குது. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திரன் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் புதன், துலா ராசியில் அங்காரகன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதில் சந்திரன் இன்று நாள் தொடங்கும் போது பூர நட்சத்திரம் சுக்கிரன் சாரத்தில் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். காலை ஒன்பதரை மணி அளவில் உத்தர நட்சத்திரம் தொடங்குகின்றது. அப்போது உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் சிம்ம ராசி, மாலை நான்கு மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு சந்திரன் வந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆவார் உத்தர நட்சத்திரத்தினுடைய ரெண்டாம் பாதத்தில். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்து ஆறாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய நாளில் இருக்குது. இன்று மாலை நான்கு மணி அளவு வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதன் பிறகு ஆறாம் இடத்திற்கு வரார். ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரன் கேது சந்திரன் சொல்லக்கூடிய மூன்று கிரக சேர்க்கை அந்த இடத்துல இருக்கும். ஆறாம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது சூரியன் புதன் சந்திரன் சொல்லி மூன்று கிரக சேர்க்கை இருக்கும். பிறகு இந்த நாளில் சுக்கிரன் மற்றும் சூரியன் சாரத்தில் சந்திரன் இருக்கார். அதனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் ஐந்து ஆறாம் இடம் சம்பந்தமாக, ஐந்தாம் இடம்னா பிள்ளைகள், ஆறாம் இடம்னு சொன்னால் கடன். அப்போ பிள்ளைகளுக்காக கடன் வாங்கி அவங்கள படிக்க வைக்கிறது, பிள்ளைகளுக்காக கையில் இருப்பு இருக்கிறத வைத்து கடன் வாங்கி திருமணம் செய்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து இன்றைய நாளில் சிந்திக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பிளான் பண்ணலாம். அப்புறம் பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது வழக்கு இருந்தால் அதை சரி பண்ணலாம். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வீக சொத்து, ஆறாம் இடம்ன்றது வழக்கு. அப்போ இந்த ரெண்டு தொடர்பும் ஏற்படுகிறதுன்னு சொன்னால் இதை சரி பண்ணலாம். இதெல்லாம் சாதகமாகவே முடியும். எப்படி முடியும்னா ராசியாதிபதி சாதகமாக இருக்கார். அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறது ராசியை பார்க்கறதுனால நல்லது, குருவுடைய பார்வையை பெற்றிருக்கிறதுனால நல்லது. அதனால் இந்த நாள் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம், நல்ல சுபகாரியம் தொடங்குறது சம்பந்தமாக பேசுறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடல் உபாதை இருந்ததுன்னு சொன்னால் சரி செய்யறதுக்கான முயற்சிகள் வைத்தியங்கள்லாம் செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள், பூர்வீக சொத்தை போய் பயன்படுத்துகிறதா, அங்கே இருக்க போகிறோமா, புனரமைக்கிறதா அதை, அல்லது அங்கே விற்றுட்டு வேறு வாங்கணுமா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் முடிவு செய்யலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு நான்கு ஐந்தாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கும். ராசியாதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கார். அதனால் வீடு கட்டக்கூடிய பணி, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்கள், ஆபரணங்கள் செய்யறது, வாங்கிறது, இது சம்பந்தமாலாம் நீங்கள் முடிவு பண்ணலாம். இன்றைக்கு அமாவாசை. இந்த நாளில் முன்னோர் வழிபாடை செய்து அதன் பிறகு குடும்பத்தில் நடத்த வேண்டிய நல்ல காரியங்கள் பற்றி சிந்திக்கலாம். அதன் பிறகு வந்து நவராத்திரி காலம் தொடங்கிடும். இன்றைய நாள்லேயே மாலை நேரத்தில் இந்த குழுவுக்கான ஆரம்பத்தை செய்கிற ஒரு பழக்கம் இருக்குது. அதனால் முன்னோர் வழிபாடு செய்து அவர்களுடைய அனுகிரகத்தினாலையும் நவராத்திரி தொடங்க போகிறது, அம்பிகையுடைய அனுகிரகத்தினாலையும் சுபகாரியங்கள் சம்பந்தமாக பேசலாம். அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் பெரியவர்களிடத்தில் நல்ல அறிவுரை கிடைக்கிறது, ஆசி கிடைக்கிறது, பெரியவர்களிடத்தில் கிடைக்க வேண்டிய முக்கியமான அனுமதி கிடைக்கிறது. இதற்கான அம்சம்லாம் இந்த நாளில் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். இது வந்து மனை, வீடு இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நிறைவேறும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு இருக்கக்கூடிய பிணக்குகளை பேசி சரி செய்ய முடியும். கணவன் மனைவியில் ஒருத்தர் மிருகசீரிஷமாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, பிரச்சனை, சண்டை அதெல்லாம் பேசி சரி பண்ணலாம். அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய ராசிக்கு மூன்று நான்காம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கும். ராசியாதிபதி புதன் நான்காம் இடத்தில் இருப்பார். அவரோடு சந்திரன் போய் மாலை நேரத்தில் சேரப்போகிறார். கூட சூரியன் இருக்கார். படிக்கிறதுக்கு உகந்த காலம் இது. படிக்கிறது சம்பந்தமாக உங்களுக்கு வந்து நல்ல ஈடுபாடு உண்டாகும். பிள்ளைகளுக்கு வந்து பெற்றோருக்காகவோ அல்லது வந்து ஆசிரியருக்காகவோ படிக்கணுன்ற ஒரு பயம் பதட்டம்லாம் இல்லாமல் விரும்பி படிக்கக்கூடிய ஒரு அம்சமானது உண்டாகும். ஏன்னா சூரியன் புதனுடைய சேர்க்கை நான்காம் இடத்துல இருக்குது. அந்த புதன் இந்த கண்ணில் இருக்கிற வரைக்கும் இந்த சேர்க்கை இருக்கும். அதோடு இப்போ சந்திரனும் போய் சேர்ந்துருக்கார். அதனால் கல்வி கேள்விகளில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். பிடிச்ச இடத்துல படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அம்சம். கல்வி கடன் வேணும்னா முயற்சிக்கலாம். கடன் இல்லைன்னா கல்வி பயில்வதற்காக பிற இடத்துல உதவி கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் அனுகூலமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். பிறரை அனுசரித்து போகணும். பிற இடத்துல இறங்கி போனால் தவறு கிடையாது அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் மனதில் நீங்கள் பக்குவமாக இருந்தால் போதுமானது. பிறரால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமான நல்ல பலனை பெற முடியும். கடன் தேவைன்னா கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் பிறருக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து சரியாகும். குடும்பத்திலேயோ அலுவலகத்திலேயோ இன்றைக்கு பிரச்சனை இருந்தால் சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் படித்த கல்விக்கான உத்தியோகம் கிடைப்பதற்கான அம்சம் இருக்கிறது. இந்த வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முடிவு பண்ணலாம். ரொம்ப நாளாக வேலை சரியாக அமையாதவங்க வந்து நன்றாக சிந்தித்து நிறை குறைகள்லாம் ஆராய்ந்து என்ன ட்ரை பண்ணால் நமக்கு கிடைக்கும், அல்லது மேற்கொண்டு ஏதாவது படிச்சுட்டு ட்ரை பண்ணலாமா, இதெல்லாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். நல்ல பலன் கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பண வரவு தரக்கூடிய நாளாக இருக்கிறது. வீட்டுக்கு விருந்தினர்கள் வரக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதே போல் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னு சொன்னால், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து உங்களுக்கு நல்ல அறிமுகமாகக்கூடியவர்கள்லாம் வந்து உங்களோடு ஒத்துழைப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறது. இதெல்லாம் இன்றைய நாளில் அனுகூலமாக இருக்குது. ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்ச நபர்களை பார்க்கலாம், ரொம்ப நாளாக போகணும்னு நினச்ச இடத்திற்கு போகலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு மனசில் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திறமையாக செயல்படுவீங்க. நீங்கள் நினைச்சதை சாதிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய அதிர்ஷ்டம் துணையாக இருக்கிறத உணர முடியும். பூசம்னு சொல்லும்போது அது இந்த பூச நட்சத்திரத்தில் குரு வரும்போது அது உச்ச பலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதனால் பூச நட்சத்திரம்னு சொன்னால் ராசிக்கு பனிரெண்டில் குரு இருக்கார். கடக ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். இது போல் குரு சுக்கிரனுக்கு நடுவில் ராசி இருக்கும்போது, லக்னம் இருக்கும்போது அது ஒரு விதமான யோக பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லா சம்பாதிக்க முடியும், நல்ல செலவுகளாக செய்ய முடியும், நன்றாக படிக்க முடியும், நன்றாக கற்றுக்கொள்ள முடியும், வெளி தேசங்களெல்லாம் போய் புகழ் பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்கிறது. அது வந்து இந்த நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமாக உணர்வீங்க. இன்றைய கடமைகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நல்ல தெளிவோடு நீங்கள் காணப்படுவீங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. பேசி காரியம் சாதிக்க முடியும். ராசியாதிபதி சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வாக்கு ஸ்தானத்தில் இருக்கார். அந்த வாக்கை தரக்கூடிய புதனோடு சேர்ந்து இருக்கார். இந்த இரண்டு கிரகங்களுடைய கேந்திரத்தில் குரு இருக்கார். அதனால பேச்சாற்றல் மிகச் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். இந்த சூரியன் புதனோடு சந்திரன் போய் சேரப்போகிறார் மாலை நேரத்தில். அதனால் இன்றைய நாளில் மனது வந்து முழுமையாக உங்களுக்கு ஒரு நிலையில் இருக்கும். என்ன பண்ணுறீங்களோ அதில் வந்து கவனம் செலுத்த முடியும். அதில் வந்து மனம் லயிக்கும். தேவையில்லாத குழப்பம் சஞ்சலம்லாம் உங்களுக்கு ஏற்படாது. எதனால் இதை சொல்கிறோன்னா, ராசியில் கேது இருக்கக்கூடிய சமயத்தில் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். ஆனால் இந்த நாள் நீங்கள் தெளிவாக இருந்து படிப்பில் உங்கள் வேலையில் நன்றாக கவனம் செலுத்த முடியும். மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான நல்ல பலனை அடைய போகிறீங்க. குறிப்பாக இன்றைக்கு வந்து குடும்பத்தில் ஒற்றுமை, பண வரவை எதிர்பார்க்கலாம். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்று காலையில் ஒன்பதரை மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் காலை நேரத்தில் ஏதாவது ஒரு பலத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஒரு தர்மம் செய்து ஒரு வாழ்த்துக்களை பெறுவது, பெரியவரிடத்தில் நமஸ்கரித்து ஆசி பெறுவது, இதுபோல் ஏதாவது ஒன்றை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்று காலை ஒன்பதரை மணி அளவுலேருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமானது இன்றைய நாளில் இருக்கும்.
அப்படி இருக்குன்னு சொன்னால் இது பிறந்த ஜென்ம நட்சத்திரமாக இதே மாதம்தான் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த நாளில் வீட்டில் தாத்தா இல்லைன்னு அப்பா வந்து தாத்தாக்காக தர்ப்பணம்லாம் கொடுப்பாரு. அதன் பிறகு தான் வந்து நீங்கள் ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்வது, இறை வழிபாடு போன்ற விஷயங்கள்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் முதல்ல பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு தேவை, இறையருள் தேவைன்றது இதிலிருந்து தெரிய வருது. கன்னியா ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவு, குடும்ப நபர்கள் வந்து கருத்து வேறுபாடு கொண்டு இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு நிலை. அல்லது குடும்பத்தில் ரொம்ப தரித்திரமான சூழ்நிலை, பணம் வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கிறது, வந்தாலும் கூட தேவையில்லாத செலவாகி கொண்டு இருக்கிறது அப்படி சொன்னால் அதெல்லாம் இனிமேல் சரியாக போகுது அப்படின்றது அர்த்தம். ராசியில் சூரியன், புதன், சந்திரன் இது இந்த சேர்க்கையானது உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து பணப்பற்றாக்குறை, பணத்தட்டுப்பாட்டிலிருந்து விமோச்சனம் அளிக்கக்கூடிய சேர்க்கை. எப்படி இதை சொல்கிறோம் அப்படின்னா, ராசிக்கும் ஜீவனத்திற்கும் அதிபதி தான் புதன். அவர் ராசியில் இருக்கார். ஏதாவது ஒரு ஜீவனம், ஒரு பிழைப்பதற்கான ஒரு வழி, பொருள் ப சம்பாதிப்பதற்கான ஒரு வழி கிடைச்சிடணும். சந்திரன் லாபாதிபதி, அதனால் ஏதாவது ஒரு வகையில் அதில் ஒரு லாபம் ஏற்படணும், அதில் ஒரு பணம் வரணும். இந்த ரெண்டு சேர்க்கை. சூரியன் ராசியில் இருக்கார். அப்போது இதற்கான முயற்சியை நீங்கள் செய்யும்போது பிறர் வந்து உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் பணமுடை, பணத்தட்டுப்பாடு, பணம் சம்பாதிக்கிறதுல கஷ்டம்னா அதெல்லாம் சரியாக போகிறது. இதன் பிறகு உங்களுக்கு அந்த மணி ஃப்ளோ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்க போகுது. தொடர்ந்து நல்ல பணம் வந்து நல்லா இருக்க போகிறீங்க. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான பலனை பெறலாம். குறிப்பாக தந்தையுடைய ஆசை உங்களுக்கு தேவை. தந்தை இருந்து நமக்கு அறிவுரை சொன்னாருன்னு சொன்னால் நம்மளாம் பாக்கியவான்கள்னு அர்த்தம். அப்படி தந்தை இல்லாதவர்கள் இன்றைய அமாவாசையில் அவரிடத்துல ஆத்மார்த்தமாக இறை வழிபாடு செய்கிற மாதிரி அப்பா கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை எதிர்பார்க்கலாம். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கோபதாபம், உணர்ச்சி வசப்படுறது போன்ற விஷயங்களை கொஞ்சம் குறைத்து கொண்டால் போதுமானது. ஒரு நிமிஷம் நம்ம குறைக்கக்கூடிய கோபமானது நமக்கு பலகால நன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு சில பேருக்கு ஒரு நிமிஷத்தில் படக்கூடிய கோபத்தினால பல காலம் கஷ்டப்படுவாங்க. அதனால் இன்றைக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவதை தடுத்து சாந்தமாக இருக்க முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பதினொன்று பன்னிரெண்டு லாபம் விரயம் ரெண்டு ஸ்தானங்களில் சந்திரன் இருக்க போகிறார். அப்போ ராசியாதிபதி எங்கே இருக்கார்? லாபத்தில் இருக்கார். அந்த லாபாதிபதி எங்கே இருக்கார்? விரயத்தில் இருக்கார். எப்படி பார்த்தாலும் லாப விரயங்கள் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ நல்ல பணம் வந்தாலும் சரி, இன்றைக்கு நீங்கள் தர்ம காரியம் பண்ணணும். ஏதாவது ஒரு வகையில் செலவு பண்ணியே ஆகணும். இப்போது தந்தை இருக்கார், தாத்தாலாம் இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் தாத்தா வந்து அமாவாசைக்கான வழிபாட்டை செய்யணும். அப்படி எல்லா குடும்பத்திலையும் அமாவாசை வழிபாடு இல்லாமல் இருக்கவே இருக்காது. தாத்தாவுடைய அப்பா கொள்ளு தாத்தா இருக்காருன்னு சொன்னால் கூட அவர் செய்யணும் இல்லையா? அப்படியாக அந்த அமாவாசை சம்பந்தமான நாளாக இருக்கிறதுனால அப்படி தாத்தா செய்கிறாருன்னு சொல்லும்போது அவரை கூட்டிகிட்டு போயிட்டு அவர் கையால் நிறைய தர்மம் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைய நாளில் செய்யலாம். அப்படி நல்ல செலவுகளாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும்போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். இதன் பிறகு வரக்கூடிய நாட்களும் அனுகூலமாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெற முடியும். நினைச்சதை சாதிக்க முடியும். திருமண விஷயங்களில் ரொம்ப காலமாக தடை பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது தீர்க்கணும். இந்த வீட்டிற்கு ஒரு பொண்ணு வரணும், ஒரு பையன் வரணும்னு சொல்லி பித்திருக்கள் வந்து ஆசி பெற ஆசி ஆசீர்வாதம் செய்யக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை நாள். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெறுவீர்கள். ரொம்ப காலமாக ஏதாவது ஒரு உடல் உபாதையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அதற்கு விமோச்சனம் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவை நோக்கி செயல்படலாம். நல்ல வழியில் பணம் வர்றதுக்கான முயற்சியை நீங்கள் செய்தால் கட்டாயம் பணம் வரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்துலேயும் அமாவாசை நாள்ன்றது ரொம்ப விசேஷமானது, முக்கியமானது. யாருக்கு? இது வந்து முன்னோர் வழிபாடு செய்கிறதுக்கு. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு மாத அமாவாசை வரும்போதும் யோகமான நல்ல பலன்கள் நடக்கும். எப்படின்னா, சூரிய சந்திரன் சேர்றது தான் அமாவாசை. உங்களுடைய ராசிக்கு சூரியன் ஜீவனாதிபதி, சந்திரன் பாக்யாதிபதி. ஒன்பது பத்துக்கான கிரகங்கள் தர்ம கர்மாதிபதிகள் ஒன்று சேருகிறார்கள். ஆனால் இந்த சேர்க்கை ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு இடத்துல இருக்கும். எந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து பலன் தீர்மானிக்கப்படும். இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலமான ஆதாயமான பலன் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு வந்து முக்கியமான நல்ல விஷயங்களை தொடங்கிறதுக்கு உகந்த நாள். அதனால் இந்த நாளின் கடமைகள் வழிபாடெல்லாம் செய்து முடிச்சுட்டு நீங்கள் படிக்கிறதோ வேலை பார்க்குறதோ பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயமோ அதை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாம்னு சொன்னால் எந்த ஒன்றை செய்கிறதா இருந்தாலும் அதற்கென்று ஒரு நாள் நேரம் இருக்கும். இன்றைக்கு பொதுவாக வந்து நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை பெற முடியும். கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு வந்து அனுகூலம் கிடைக்கும். படித்து முடிச்சும் கூட சான்றிதழ் வரல, இப்போ வரத்துக்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். அந்த எல்லாம் கிடைச்சும் கூட வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சியை செய்யலாம். கற்றுக்கொண்ட கைத்தொழிலை வைத்து நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது பற்றி சிந்திக்கலாம். இப்படியான பலன்லாம் இருக்குது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை இன்றைய நாளில் அடையப் போகிறீர்கள். குறிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய வசதிகளை அதிகப்படுத்தி கொள்ளலாம். நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு சேர்ந்திருந்து பணிபுரிந்து ப பலன் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது.
தனுராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கும். அப்படி ஒன்பதில் இருக்கும்போது சுக்கிரன் கேதுவோடைய சேர்க்கை, பத்தில் சந்திரன் வரும்போது சூரியன் புதனுடைய சேர்க்கை. இந்த நாள் அற்புதமாக இருக்கிறது. அதாவது ஏதாவது ஒன்றை செய்து நான் ரொம்ப பெரிய இடத்திற்கு வரணும், பிரபல்ய யோகம் எனக்கு வேணும், நிறைய பொருள் சம்பாதிக்கணும், நிறைய கல்வி பயின்ற உயர்ந்த ஒரு பொசிஷனுக்கு நான் வரணும்னு சொன்னால் அதற்கான அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. ஒன்பது பத்தாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது சூரியனுடைய தொடர்பும் அவருக்கு கிடைக்கும்போது, புதன் தொடர்பும் கிடைக்கும்போது நினைச்சதை சாதிக்கலாம். அதாவது உங்களுடைய இலக்கு என்னவோ அதை இன்றைய நாளில் நீங்கள் ஒரு தீர்மானம் பண்ணலாம், ஒரு சங்கல்பம் பண்ணலாம். அதை வந்து நீங்கள் இதன் இன்றையிலேருந்து நான் தொடங்க போகிறேன், கட்டாயம் நான் அதை அடைவேன்ற நம்பிக்கையோடு நீங்கள் அதை செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் தொடங்கக்கூடியது உங்களுக்கு வெற்றி பெற்று கொடுக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் முத்தான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கொஞ்சம் செயல்பட வேண்டியது அவசியம், பக்குவமாக இருக்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை இன்றைய நாளில் பெற போகிறீங்க. குறிப்பாக இன்றைய நாள் வந்து நீங்கள் எதிர்காலத்தில் நான் ரொம்ப சிறந்த நிலையில் இருப்பேன், அதற்கான கல்வியை பயில்றேன், அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நான் செஞ்சு வைக்கிறேன், அதற்கான ஒழுக்கமான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறேன் அப்படின்றத தீர்மானம் பண்ணுவீங்க. மகர ராசி என்பர்கள், இன்று மாலை நான்கு மணி அளவில் சந்திராஷ்டமம் முடியும். அது வரைக்கும் எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். எட்டில் சந்திரன் இருந்து அந்த சந்திரன் கேது சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால மிக முக்கியமான விஷயங்கள், திருமணம், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது, வெளிநாடு போகிறது, சொத்து வாங்கிறது, விற்கிறது, அதை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. இது சம்மந்தமாக ஏதாவது செய்யணும்னா அதை ஒத்தி வச்சு அதன் பிறகு நீங்கள் செய்யலாம். மாலை நேரத்தில் கூட பெரியவங்களோட கலந்து பேசலாம். பெரிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை செய்யாமல் வழக்கமான காரியங்களை செய்யலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட மாலை நேரத்தில் அது முடிவுக்கு வந்து வந்து விடுகிறது. அதனால் இன்றைய நாளின் முக்கியமான பணிகளை மாலையில் வைத்து கொள்ளலாம். காலை நேரத்தில் முன்னோர் வழிபாடோ அல்லது தெய்வ வழிபாடோ அதை வந்து ஏற்படுத்தி கொள்வது நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய குறைகள் ஏதாவது இருந்தால், பலவீனங்கள் ஏதாவது இருந்தால், தீய பழக்கம் இருந்தால் அதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாள் நல்ல பிரார்த்தனை செய்யலாம். நல்ல உறுதிமொழி, அந்த ப்ராமிஸ் பண்ணுறது, இதெல்லாம் செய்தால் உங்களால் கடைபிடிக்க முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் வேகம், கோபம், உணர்ச்சி வசப்படுறது கூடாது. நிதானம், பக்குவம், பொறுமை கட்டாயம் உங்களுக்கு தேவை.
கும்பராசி அன்பர்களே, இன்று மாலை நான்கு மணி அளவில் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிற மாதம் இது. இந்த புரட்டாசி மாதம் முழுக்க எட்டில் தான் சூரியன் இருப்பார். விதி மீறல்களை நீங்கள் செய்யக்கூடாது. பெரியவர்களை எதிர்த்து பேசக்கூடாது. உயர் அதிகாரி முதலாளிக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தாலும் கூட எவ்வளோதான் நீங்கள் வாதாடினாலும் ஒன்றும் நடக்காது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அந்த சூரியனோட சந்திரனும் வந்துடுறார். அதனால் பக்குவமாக நீங்கள் இருக்கணும். கூட புதன் இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட முடியும். அப்போது அந்த புத்திசாலித்தனம் தான் உங்களை காக்கக்கூடிய கவசமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் சந்திராஷ்டம தாக்கம் இருக்கிறது. அதனால் விட்டு பிடிக்கணும், விட்டு கொடுக்கணும். உங்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும். பெரிய காரியங்களை அகலக்கால் வைக்கிறது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எவ்வளோ பணம் இருக்கிறது, எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ செலவு பண்ணலாம், எவ்வளோ சம்பாதிக்க முடியும், அப்படியான ஒரு விஷயங்களெல்லாம் நீங்கள் எழுதி பார்த்து கடைபிடிக்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, சாதகமான நாளாக இந்த நாள் இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மனநலம் நன்றாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, குடும்ப ஒற்றுமை இருக்கும், குடும்ப நபர்கள் வந்து ஒரு மித்த கருத்தோடு ஒற்றுமையாக இருப்பீங்க. இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்குது. உங்கள் குடும்பத்திலேயோ உங்களுக்கும் பணப்பிரச்சனை இருந்தாலோ குடும்ப நபர்கள் யாருக்காவது உடல் உபாதை இருந்தாலோ அதற்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமாக நேரம் ஒதுக்கி அவர்களுடைய தேவைகளை அவர்களுடைய பிரச்சனைகளை பார்த்து சரி செய்வதற்கு முன் வரலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். நிரந்தர வருமானத்திற்கு என்ன வழி என்பதை தெரிந்து கொள்ளலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ரொம்ப அதிகமான வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும், விடாமுயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும். நிறைய தர்மம் பண்ணுறது, பிறருக்காக வேலை பார்க்கறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு நவராத்திரி ஆரம்பம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.